بسم الله الرحمن الرحيم.
இன்னல் ஹம்தலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுதிஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபல்லாஹ் வ கைர ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் எவ்வாறு இந்த சபையில் நம்மை ஒன்று கூட்டியுள்ளானோ அவர்களையும், இன்னும் இந்த உரையை யார் யாரெல்லாம் கேட்க இருக்கின்றார்களோ அவர்களையும், இன்னும் நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களையும் மறுமையில் மேலோர்களுடைய சபையில் உயர்த்துவதற்கு பிரார்த்தித்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நம்ம இன்னைக்கு எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து நாமும் நபியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன் இந்த இடத்துல நான் எனக்கு வந்து நபியை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா, நிறைய விஷயங்கள் நம்ம சொல்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கிறோம், தெரிஞ்சிக்க ரொம்ப ஆர்வப்படுறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அந்த விஷயத்தில் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்முடைய செயல்கள் எப்படி இருக்குது அப்படின்ற பார்க்குறோமா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அது நம்மளுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து நம்ம வெளியே வர பார்ப்போம், நம்ம எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதை செயல்முறைப்படுத்த பார்ப்போம். ஆனால் நாம் இந்த இடத்துல எங்கே கோட்டை விடுறோம் அப்படின்னா செயல்படுத்துறத நம்ம கோட்டை விட்டுறோம் இல்லையா? நான் நிறைய விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கும்போது ஏன் அவங்கள பற்றி அவ்வளோ விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன் அவங்கள நம்ம நேசிக்கணும், நம்மளுக்கு என்ன காரணம், அவங்கள நேசிச்சு தான் ஆகணுமா, ஒரு முஸ்லீமாக இருந்தால் நேசிக்கணுமா, எதனால் அவங்கள நேசிக்க சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம என்ன செய்யறதில்ல, அந்த அளவுக்கு பெருசாக கவனத்தில் கொண்டு வரதில்லை. நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் நேசிக்கணும் அப்படின்னா எப்படி நேசிக்கணும், நம்மளுடைய நேசம் எந்த அளவுக்கு அவங்க மேலே இருக்குது அப்படின்றதுல நாமுமே என்ன செய்ய மாட்டேன்றோம், கவனம் செலுத்த மாட்டேன்றோம். சொல்லும்போது மேபி சில பேருக்கு கோபம் வரலாம், இல்லையே நான் நபியை நேசிக்கத்தானே செய்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரிலாம் நம்ம யோசிக்கிறோம். இப்போ இன்ஷால்லா இன்னைக்கு சில விஷயங்கள் குறித்து பார்ப்போம். அந்த விஷயத்துல நாம எப்படி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். ஏன்னா நம்மளுடைய ஒப்பற்ற தலைவராக யார் இருக்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க. நம்ம ஏன் அவங்கள ஒப்பற்ற தலைவர் அப்படின்னு சொல்கிறோம்? ஒரு முஸ்லீமுக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உறவு எப்படி இருக்கணும், அவங்களுக்கும் அவங்களுக்குமான உறவும் மற்ற உறவுகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம என்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம்? நம்ம ஏதாவது ஒரு ஆழமாக கொஞ்சம் அழுத்தமாக நம்முடைய செயல்கள் குறித்து நம்ம சிந்திச்சு பார்த்துருக்குறோமா அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அந்த சிந்திக்கிற நாளாக இன்றைக்கு நம்மளுடைய வாழ்நாள் மாறணும்னு தான் நினைப்பேன். ஏன்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுடைய உறவுகள் எத்தனை உறவுகள் இருந்தாலுமே அவங்க அனைவரை விட நம்மளுடைய உத்தம நபிக்கு தான் அதிகமான உயர்வு கொடுக்கணும் அப்படின்றது தான் நமக்கு இஸ்லாம் சொல்லி கொடுத்த வழிமுறை. ஒரு இறை நம்பிக்கையாளர் எப்படி இருப்பாங்கன்னா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்க அந்த மனிதருக்குமான உறவு சாதாரண உணர்வா ஒரு உறவா இருந்துடக்கூடாது. ரொம்ப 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 பிடிச்சவங்க, ஒரு தாயை விட, தந்தையை விட, மனைவியை விட, மக்களை விட, உலக மக்கள்ல யார் மீதும் கொண்டிருக்கிற ஒரு பாசத்தை விட அவங்களுக்கும் நமக்குமான உறவு ரொம்ப அதிகமா இருக்கணும், அழுத்தமா இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் வந்து சொல்றான், இதை சாதாரணமா போன போக்குல சொல்லிட்டு போற விஷயம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், 9வது அத்தியாயம் சூரா தௌபா 24வது வசனத்துல, உங்கள் பெற்றோரும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்கள் உடன் பிறந்தாரும் உங்கள் வாழ்க்கை துணைவியரும் உங்கள் குடும்பத்தாரும் நீங்கள் திரட்டிய செல்வங்களும் நஷ்டத்திற்காக நீங்கள் அஞ்சுகிற வியாபாரம், நீங்கள் விரும்புகிற வசிப்பிடம், இது எல்லாமே ஒரு மனுஷனா இதான் அவனுடைய ஆசை, இதை நோக்கித்தான் இருக்கும். அல்லாஹ் எப்படி சொல்லிட்டான் பாருங்க. பெற்றோரா இருப்பாங்க, இல்ல பிள்ளைகளா இருப்பாங்க, இல்ல உடன் பிறந்தவங்களா இருப்பாங்க, இல்ல வாழ்க்கை துணையா இருப்பாங்க, இல்ல குடும்பத்தாரா இருப்பாங்க. அதை தாண்டினா அந்த சொந்த பந்தத்தை விட்டா என்ன ஆயிடும்? செல்வத்துக்கு போயிடும். இல்ல நஷ்டமா நம்ம நினைக்கிற வியாபாரத்துக்கு போயிடும். இல்லைன்னா நம்ம இருக்கிற வீடு. இதை தாண்டி மனுஷன் எதுக்காவது ஆசைப்படுவானா? யோசிங்க. அல்லாஹ் சொல்றானா அது தவறா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா? இது எல்லாமே அல்லாஹ்வை விட, அவனது தூதரை விட, அவனது பாதையில் போரிடுபவரை விட உங்களுக்கு அதிக விருப்பமானவையாக ஆகிவிட்டால் அல்லாஹ் தனது கட்டளையை பிறப்பிக்கும் வரை நீங்க காத்திருங்க. குற்றம் புரியும் கூட்டத்திற்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான்.
ஆனா நாம என்ன நினைக்கிறோம்? குற்றம் புரியிறோமா இல்லையானே நமக்கு தெரியாது. இதெல்லாம் ஒரு குற்றமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மேல நம்ம பாசம் வைக்கலன்னா அது ஒரு குற்றமா? அல்லாஹ் மேல பாசம் வைக்கலன்னா ஒரு குற்றமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மை என்ன? நம்ம மனசு வெளி வார்த்தை சொல்லுது, நம்ம வந்து நம்ம வந்து அல்லாஹ்வை வந்து நான் நேசிக்கிறேன், நபியை நேசிக்கிறேன். உண்மையா மனசாட்சி தொட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நமக்கு பிடிச்சவங்க ஒரு நாள் பேசாம இருந்துட்டாலோ, இல்லை அவங்களுக்கு பிடிக்காததை நம்ம செஞ்சுட்டாலோ நம்ம எவ்வளோ வருத்தப்படுறோம். ஒவ்வொரு நாளும் அல்லாஹுக்கு பிடிக்காத விஷயம், ரசூலுக்கு பிடிக்காத விஷயத்த நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாத்திக்கிறோமா? இப்ப யோசிச்சு பாருங்க, நான் உண்மையான அன்பு உள்ளவளா இருக்கிறேனா? நபியின் மீது நான் உண்மையான அன்பு வச்சிருக்கிறேன்னா? என்னுடைய நேசம் உண்மையாவே நபியின் மீது இருக்கா? இப்ப நானும் நபியும் என்னுடைய உறவு இங்க எங்க இருக்கு, எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா நம்ம இந்த உலகத்துல அனைத்தை விட பிரியமானதா இருக்கணும். எப்படி அல்லாஹும் அவன் தூதர் தான் எல்லாத்துக்கும் மேலா இருக்கணும். இல்லைன்னா அவங்க வேதனை எதிர்பார்க்கட்டும்னு சொல்லிடுறாங்க, அல்லாஹ் சொல்றான். அப்போ என்னைக்காவது ஒரு நாள் அப்படியே நம்ம மனசு கொதிச்சு போய் நம்ம உட்காந்துருப்போம். எதுக்கு? இந்த உலகத்துல நடந்த விஷயத்துக்காக. ரொம்ப மனசு கஷ்டப்பட்டிருப்போம். எதுக்காக? இந்த உலகத்துல நடந்த விஷயத்துக்காக. அழுதுருப்போம், மாஞ்சி மாஞ்சி அழுதுருப்போம். எதற்காக? இந்த உலக விஷயத்துக்காக. எல்லாமே நம்ம மனசு யோசிச்சு பார்த்தோன்னா, அதை விட நீ என்னுடைய நபியின் வார்த்தைக்காகவோ, அல்லாஹ் எனக்கு சொன்ன கட்டளைக்காகவோ, அல்லாஹ் எனக்கு தரக்கூடிய தண்டனைகளுக்காகவோ நம்ம சந்தோஷப்பட்டிருக்கிறோமா, கஷ்டப்பட்டிருக்கிறோமா? அப்ப இப்ப வந்து யோசிச்சு பாருங்களேன், இங்கேயும் அங்கேயும் யோசிச்சு பாருங்க. ஏதாவது ரொம்ப கஷ்டமான ஒரு நேரத்தை எடுத்துக்கோங்க. உங்க மனசு ரொம்ப கஷ்டமா இருந்த நேரம், இல்ல உங்க ரொம்ப சந்தோஷமான இருந்த நேரம், அந்த மாதிரியான சந்தோஷம் நபியை நினைக்கும் போது, அவங்க சொன்ன செயலை சொல்லும் போது, இல்ல அவங்க சார்ந்த விஷயத்தை நினைக்கும் போது நான் ஒரு சொட்டு கண்ணீராவது விட்டுருக்கேனா, இல்ல நான் அவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கிறேனா? இப்போ எப்ப யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? இப்ப அல்லாஹ் சொல்றான், நான் சில பேரை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கான் சொல்லியிருக்கான் அவ்வளவுதான். இப்ப நம்மளை பார்த்து வேற ஒரு ஆள் சொல்றாங்க, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நபர், அப்ப நம்ம என்ன செய்வோம்? அச்சோ இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனா நபி நம்ம மேல எந்த டைம்ல அவங்க கோவப்படுவாங்க, இந்த விஷயத்துக்காக நான் அன்னாரை பார்க்க மாட்டேன் முகம் திருப்பின எவ்வளவு சம்பவங்கள்லாம் இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? என்னுடைய உள்ளம் குறித்து நான் இப்ப யோசிக்க கூடியவளா இருக்கணும். நம்மளுடைய நபி நமக்கு உயிரும் மேலான உத்தம நபியா இருக்கணும்னு தான் என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க இந்த இடத்துல. ஏன்னா இதே இன்னொரு விஷயத்துல இருக்கு. அல் குர்ஆன்ல 33வது அத்தியாயம் 6வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கை கொண்டோருக்கு தங்களை விட இந்த நபி முஹம்மது தான் முன்னுரிமை பெற்றவர். யோசிச்சு பாருங்க, நம்பிக்கை கொண்டோருக்கு நபி தான் முன்னுரிமை பெற்றவர். எந்த விஷயத்துல நான் முன்னுரிமை கொடுக்கிறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக என்னுடைய வாழ்க்கையில?
இப்ப யோசிக்கணும் நம்ம, நான் எந்த விஷயத்தை நபி நான் முன்னாடி வச்சிருக்கேன், இவங்க இதை சொல்லிட்டாங்களே, நம்ம ஒரு வாப்பா இப்படி சொல்லிட்டாங்க, அம்மா இப்படி சொல்லிட்டாங்க, அண்ணன் இப்படி சொல்லிட்டாங்க, புள்ள இப்படி சொல்லிடுச்சு அப்படின்னு இத்தனை நபர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குற நாம என்னுடைய நபி, என்னுடைய ஹபீப், நான் இவங்களை பின்பற்றுறேன், நான் இவங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோமோ, அப்ப இந்த உலக விஷயத்தை நோக்கி நம்ம நகரும் போது நபிக்கான வார்த்தையா முன்னுரிமை கொடுத்திருக்கிறேனா, தங்களை விட இந்த நபி தான் முஹம்மதுக்கு தான் முன்னுரிமை தருவாங்க. யாரு? நம்பிக்கை கொண்டவங்க. இப்போ நம்முடைய உயிரை விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலானவங்க அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது இல்லையா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நேசிப்பது அப்படின்றது நம்மளுடைய ஈமானிலேயே, நம்மளுடைய கொள்கையினுடைய அடிப்படையிலே என்னவாயிடுது, அது அமைஞ்சிருக்கு. அதனால்தான் இன்னும் அல்லாஹ் சொல்றான், நம்ம அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த விஷயத்தை இதுக்காக சொல்லி நம்மளுக்காக அறிவுரை கொடுக்குறாங்க. எனது உயிர் எவனது கைவசம் உள்ளதோ, யாரு? அல்லாஹ் மேல இந்த இடத்துல சொல்றது, அவன் மீது ஆணையாக. நம்மளுடைய உயிர் யாருடைய கைவசம் இருக்கும்? அல்லாஹ் கிட்ட தானே. அல்லாஹின் மீது சத்தியம் சொல்றதுக்காக தான் இப்படி சொல்றாங்க. உங்களில் ஒருவருக்கு அவரது தந்தையும் அவரது மக்களையும் விட நான் மிக்க அன்பானவராக ஆகும் வரை அவர் உண்மையான ஈமான் உள்ளவராக ஆக மாட்டார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம உண்மையான ஈமான் உள்ளவங்க அப்படின்னா நம்ம பாசம் முழுசா அவங்க கிட்ட இருக்கணும். நம்மளுக்கு நல்லா தெரியும்ல, ஒருத்தவங்க மேல பாசம் வச்சா அவங்க என்ன சொன்னாலும் செய்வோம், நம்மளுக்கு பிடிச்சதையும் செய்வோம், நம்மளுக்கு பிடிக்காததையும் செய்வோம். அவங்களுக்காக நம்ம எவ்வளவு வேண்டாலும் கஷ்டப்படுவோம், என்ன வேண்டாலும் விட்டு கொடுப்போம். நம்மளுடைய தோழர்கள் மத்தியிலே எப்படி நம்ம நடந்துப்போம். ஆனா நாம உண்மையா நம்மளுடைய வாழ்க்கையை யோசிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி இருக்கிறோம்? உண்மையாவே நம்ம அவ்வளோ நேசம் கொள்றோமா நபிய? அப்படி நேசம் கொண்டு எந்த வார்த்தைகளை நான் என்னுடைய வாழ்க்கையில நான் எடுத்துக்கிட்டேன்? நேசம் கொள்ற சொல்ற மாதிரி இருந்தா அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கணும் இல்லையா? அப்ப அப்படி இல்லையே. நான் எந்த விஷயத்தையுமே அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறேன்னா அப்படின்னும் போது இல்லையே, என்னுடைய உணர்ச்சிகளுக்கு நான் முன்னுரிமை கொடுக்குறேன், என்னுடைய உணர்வுகளுக்கு நான் முன்னுரிமை கொடுக்குறேன், என்னுடைய இந்த உலக விஷயத்துக்கு முன்னுரிமை கொடுக்குறேன், என் குடும்பத்துக்கு முன்னுரிமை கொடுக்குறேன், என் சொந்த பந்தம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்குற முன்னுரிமையை கூட நான் என்ன செய்யறதில்ல, என்னுடைய நபிக்கோ என்னை படைத்த இறைவனுக்கோ நான் என்ன செய்யறதில்ல, கொடுக்கறது இல்லை. உண்மை இதுதான். ஏன் அப்படின்னா நம்ம எப்படி நேசிக்கணும், எந்த அளவுக்கு அவங்கள நேசிக்கணும், நேசிக்கிறதா இருந்தா என்ன செய்யணுன்றது நம்மளுக்கு புரியறதில்ல. நேசிக்கணும், இவ்வளவுதான். நேசம்னா எப்படி நேசிக்கணும் அது நம்ம யோசிக்கணும் இல்லையா? நேசிக்கணும்னா எப்படி நேசிக்கணும்? நம்ம எப்படி நம்ம காமிக்கிறது? இப்போ ஒருத்தவங்க நேசிக்கிறதா இருந்தா, நான் இப்போ நம்மளுடைய ஒரு நல்ல கணவன் வச்சுக்கோங்க, இல்லை மனைவின்னு வச்சுக்கோங்க, இல்லை பிள்ளைகள் வச்சுக்கோங்க, ரொம்ப பாசமா இருக்கிறவங்கன்றது அவங்க செயல்ல காமிச்சு கொடுத்துரும்ல. அந்த மாதிரி நம்மளுக்கு ஏதாவது காமிச்சு கொடுக்குதா? ஏதாவது காமிச்சு கொடுக்குதா? எதுவுமே அப்படி நம்மளுக்கு காமிச்சு கொடுக்கலையே. நம்மளுடைய செயல்கள்ல எது காமிச்சு கொடுக்குது நமக்கு? நம்ம செயல் வெளியே தெரிஞ்சிடும். நம்ம கோபமா இருக்கிறோமா, நம்ம அன்பா இருக்கிறோமான்றது நம்ம சாதாரணமா செய்யும் போது தெரியும் போது, அப்போ ஒத்தவங்க மேல வச்சிருக்கிற நேசம் அவங்க கூட மட்டும் அவங்க ரொம்ப இதுவாகுறாங்க அப்படின்றது காமிக்க தானே செய்யும். அப்ப யோசிச்சு பாருங்க, நான் எப்படி என்னுடைய செயல்கள் மூலமா நான் காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப என்னுடைய பாசத்தை நான் எப்படி வெளியில காமிக்கிறது எப்படி? அப்ப நம்ம என்ன செய்யலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க? ஏன் இதுல இன்னும் ஏன் என்ன, இது ஈமானோட சம்பந்தப்பட்டது தான். இன்னும் புகாரில யார்கிட்ட இந்த மூன்று தன்மைகள் அமைந்திருக்கோ அவங்க தான் ஈமானுடைய சுவையே தெரியும்னு சொல்லும்போது, முதல் விஷயமா ஒருவருக்கு மற்ற எதையுமே விட அல்லாஹும் அவனுடைய தூதரும் தான் நேசத்திற்குரியவர்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அப்போ மற்ற எதையும் விட எனக்கு அப்படி ஒரு அல்லாஹ் மேலேயும் தூதர் மேலேயும் நேசம் இருக்கா? அவ்வளோ நேசம் வச்சிருக்கேனா நானு? எத்தனை விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அறிவுரைகளை என் வாழ்க்கையில நான் வச்சிருக்கேன். என்னை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்களுடைய முகத்தை வந்து புன்முறுவலா வச்சுக்கோங்க, ஒரு முஸ்லீமை பார்த்தா சிரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய முகத்தை நான் சிரிப்பா தான் வச்சிருக்கேன். நான் என்னை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்ய சொல்றாங்க, தாய் தகப்பனுக்கு மரியாதை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க, நான் அப்படித்தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு 10 விஷயம் நம்மள்ட்ட இருக்கா? எங்கேயோ ஒன்று செய்வோம், ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்போம். நமக்கு தோன்றது அந்த நிமிஷத்துக்கு செய்வோமே தவிர, என்னுடைய நபியுடைய கட்டளை இது, நான் அவங்க மேல நான் பாசமா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஏதாவது நடந்துக்கிறோமா? ஏன்னா இந்த மாதிரி இந்த ஈமானிய சுகத்தை, இந்த சுவையை உணர்ந்ததால நபித்தோழர்கள் அவங்க வாயில வந்து வர வார்த்தைக்காக அவ்வளோ போட்டி போடுவாங்களாம். எந்த சொன்னாலும் நீங்க முந்தியா நான் முந்தியா, அதை எப்படி செய்யறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அதுல நான் இருப்பேனா, என் பேர் இருக்குமா, என் விஷயம் இருக்குமா, அவங்க சொன்ன விஷயத்துல நான் என்ன மாதிரி செய்யலான்னு போட்டி போட்டுக்கிட்டு போவாங்க. போர்க்களத்துக்கு போறதா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு போறது மட்டும் இல்ல, வீட்டு விஷயத்த செய்யறது மட்டும் இல்ல, தன்னுடைய உயிரை கொடுக்கிற விஷயத்துலயுமே போட்டி இருக்கும் அவங்க கிட்ட. என்ன வந்து செலக்ட் பண்ணுங்க போருக்காக அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க? நம்ம எவ்வளவு சம்பவம் கேட்கிறோம். தாய் தந்தை வயசானவங்களை விட்டுட்டு கூட ஓடி வந்து என்ன பண்றாங்க, நிக்கிறாங்க. ஆனா ரசூல்லா என்ன செய்யறாங்க, நீங்க போங்க உங்க தாய் தந்தையை பாருங்கன்னு அனுப்பி விடுறாங்க.
அவங்களுடைய உயிரை அர்ப்பணம் செய்வதற்காக போட்டி போடுறாங்க. நாம சும்மா ஒரு சின்ன விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி எனக்கு சொல்லியிருக்காங்க, நான் இதை செய்யறேன், அப்படி கூட நம்ம எந்த விஷயத்த செய்யறோம், எத்தனை விஷயத்த நம்ம சுன்னாவை கடைபிடிக்கிறோம். அப்போ அவங்க மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சிருந்தா ஒருத்தவங்க சொல்றதெல்லாம் செய்வோம், நம்ம எதை வேண்டாலும் இழக்க தயாரா இருப்போம். எங்கேயுமே நீங்க போய் யோசிச்சு பார்க்க வேணாம், எந்த இடத்துலயும் நம்மளுடைய மனதை வைக்க வேணாம். எனக்கு பிடிச்ச ஒரு நபர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்காக நான் என்னெல்லாம் செய்யறேன், எதெல்லாம் விட்டு கொடுக்குறேன், எதெல்லாம் நான் பண்றேன். அதே மாதிரி எனக்கு நபி அந்த அளவுக்கு கூட நான் வச்சில்லையே, நபிக்காக நான் இதெல்லாம் செய்யறேன், இதெல்லாம் நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது நான் செய்யறேனா அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி ஏதாவது நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமா? சுபஹானல்லாஹ். நம்மளுடைய செயல்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னுமே நம்ம எதுவுமே தெரியாதவர்களாகவே இன்னும் எத்தனை நாளை கடக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். இப்படியே நம்ம காலத்தை கடத்த போறோமா? இன்னும் நான் வந்து வாயில மட்டும் சொல்லிக்கிட்டு ஆமா எனக்கு நபியை பிடிக்கும், எனக்கு நபியை பிடிக்கும், நபியை பிடிக்கும், இத்தனை குர்ஆன் வசனங்கள், இத்தனை ஹதீஸ்கள் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எனக்கும் நபிக்குமான தோழமை நல்லபடியா இருந்தாதான் மறுமையில ஹவுலுல் கௌசர்ன்ற தடாகத்துடைய தண்ணீர் கிடைக்கும். அவங்களுடைய வழிமுறையை பின்பற்றினாதான். சும்மா போனா கிடைச்சிருமா என்ன? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போட்டி போட்டுக்கிட்டது ஒரு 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 சின்ன விஷயம். ஹைபருடைய போர் அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நாளைக்கு இஸ்லாமிய படையுடைய கொடியை நான் என்ன செய்ய போறேன், ஒரு மனுஷங்கிட்ட தரப்போறேன்னு சொல்றாங்க. அவங்களுடைய கரங்கள்ல அல்லாஹ் வெற்றி அளிப்பான் அப்படின்னு ஒன்னே மக்கள்ல எல்லாரும் யார்கிட்ட அது கொடுக்கப்படுமோ அப்படின்ற யோசனை இரவெல்லாம் மூழ்கி போறாங்க. காலையில வந்து எல்லாரும் அப்படியே ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அது என்கிட்ட வரணும் என்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே ஆசைப்பட்டவன்னு அல்லாஹ் தூதர்கிட்ட போறாங்க. அது யாருக்கு அல்லாஹ் நாடி இருக்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆளை வந்து சூஸ் பண்ணி அவங்க கொடுக்குறாங்க. அது அலி ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களுக்கு அந்த நேரத்தில் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க. அவங்கள அழைச்சு அவங்களுக்கு அந்த நிவாரணத்தை எச்சில தடவி அவங்க கையில அந்த போர்க்கொடி கிடைக்குது. ஸோ ஆனால் அந்த இரவெல்லாம் அவங்க ஆசைப்பட்டது எப்படி யோசிச்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அவங்களுக்கும் நமக்குமான இந்த இந்த உலக விஷயத்துக்கு, அற்ப இந்த உலக விஷயத்துக்கு ஆசைப்பட்டு மறுமையுடைய உலகத்தை பத்தி நம்ம கொஞ்சம் கூட கவலைப்படாம இருக்கிறோமே. நம்ம என்னென்னத்தையோ இப்ப நம்மளுடைய பிள்ளைக்காக நம்ம உசுரை கேட்டா உடனே என்ன செய்வோம், என் பிள்ளைக்கா எனக்கா அப்படின்னா என்ன செய்வோம், நம்ம என் பிள்ளைக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி போய் நிற்கிற தாய்மார்கள் எவ்வளவு பேர் இருக்கிறோம். இல்ல உங்களுடைய கிட்னியை தான் எடுத்து வைக்கணும்னா நம்ம என்ன கேட்கவா போறோம்? இல்ல இல்ல என் கிட்னியை கொடுக்க மாட்டேன்னு யாராவது சொல்ல போறோமா என்ன? நம்மளுடைய உறவுகளுக்குள்ள நம்ம இவ்வளோ பாசம் வச்சிருக்கிற நாம ஒண்ணுமே ஒரு நகை வெட்டுற விஷயத்தை கூட எத்தனை பேர் ஃபாலோ பண்றோம்? ஒரு வியாழக்கிழமையான நகை வெட்டணும், வெள்ளிக்கிழமை குளிக்கிறதுக்கு காலையில குளிக்கிறதுக்கு முன்னாடி நகத்தை வெட்டணுன்ற ஒரு சின்ன விஷயம் எத்தனை நபர்கள் ஃபாலோ பண்றோம்? ஏன் இது எனக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ ஏன்னா இங்க இருக்கிற நட்பு உறவுன்றது இந்த உலகத்தோட முடிஞ்சிரும். இப்ப நம்ம யாருக்காக பார்த்து பார்த்து செய்யறோமோ, யாருக்காக நம்ம பணிஞ்சு போறோமோ, கொடுக்குறோமோ, இவங்க எல்லாம் மறுமையில நம்மளை பார்த்து ஓடக்கூடியவங்களா இருப்பாங்க, நம்மளை விலைக்கு கொடுக்குறவங்களா இருப்பாங்க. இந்தாங்க இவங்களை எடுத்துக்கோங்க, என்ன விட்டுடா அல்லான்னு போய் நிக்கிறவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபருக்காக இந்த இடத்துல நம்மளுடைய விஷயங்களை விட்டு கொடுக்குற நாம நமக்காக மறுமையில சிபாரிசு செய்யக்கூடிய நபிக்காக என்ன பண்றோம், என்ன விஷயம் செய்யறோம்? நம்ம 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 ஒரு ஒரு முறையும் ஒரு மனுஷன் நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு மனிதர் நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் மறுமை நாளை பத்தி கேட்குறாங்க. மறுமை நாள் எப்போது வரும் அப்படின்னு உடனே நபிசல்லாசம் சொல்றாங்க, அப்படி என்ன பண்ணி தயார் செஞ்சுட்ட, எப்படி நீ தயார் செஞ்சுட்ட, என்ன தயார் செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மனிதர் சொல்றாரு, அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நான் நேசிக்கிறேன் என்பதை தவிர என்கிட்ட எதுவுமே கிடையாது. நான் எதுவும் பெருசா செய்யல. அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நான் நேசிக்கிறேன்னா அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கானோ அதை செய்யறாருன்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை செய்யறாங்க. அதே மாதிரி எதை தடுக்க சொல்லிட்டாங்களோ அதை தடுத்துக்கிட்டாரு அந்த வாழ்க்கையிலன்னு தானே அர்த்தம். அதானே நேசம். சும்மா நான் உங்களை வந்து நேசிக்கிறேன்னு மட்டும் சும்மா சிரிச்சுக்கிட்டு சொன்னா போதுமா? செயல்கள் எல்லாம் எப்படி இருக்குன்றதையும் சேர்த்து தானே சொல்லுவாங்க. மற்றவங்க வராங்க, நம்மளை பத்தி பின்னாடி நல்லா பேசிட்டு இருக்காங்க, நம்ம மூஞ்ச பார்க்கும்போது நான் உங்களை நேசிக்கிறேன்னா அது வார்த்தையை நேசிக்கிறது உண்மையாயிடுமா? நமக்காக ஒன்று அவங்க ஏதாவது ஒன்று செஞ்சிருப்பாங்கல்ல, ஏன் இதெல்லாம் நீ செய்யறேன்னு, இல்லை உன்னை எனக்கு பிடிக்கும்பா அதனால தான் செஞ்சேன் அப்படி சொல்றதுக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப நேசம்ன்றது உண்மையான நேசம், அவங்க செய்யறது சொல்றதெல்லாம் செய்யறதுதான் நேசம்னு பதில் கொடுக்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ நேசிச்சவர்களோட தான் நீ மறுமையில இருப்ப அப்படின்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படி ஒரு வார்த்தை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீ நேசித்தவருடன் இருப்பாய் அப்படின்னு சொன்னதை கேட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைந்ததை போன்று நாங்க வேற எதுக்காக மகிழ்ச்சி அடைந்ததில்லை அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. புகாரில 3688. மறுமையில நம்ம எத்தனை நபர்களை யோசிச்சிருக்கோம், இவங்க நம்மளோட இருப்பாங்களா, நம்மளுடைய சகோதரி இருப்பாங்களா, நம்மளுடைய சொந்த பந்தம் இருக்குமா அப்படின்லாம் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அதை மாதிரி நம்ம யோசிக்கக்கூடியவர்களா இருக்கிறோம். சொர்க்கத்துல இவங்களோட இருக்கலாம், இவங்களை நம்ம கூட்டிட்டு போகணும் அப்படிலாம் யோசிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் நபியோட நாம இருப்போம். கண்ணை பார்க்காமையே நம்ம அவங்க சொல்ற செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கமே, நமக்காக இந்த இஸ்லாத்தை நமக்காக கொடுத்து இத்தனை துன்பங்கள் துயரங்கள் ஆட்பட்டு இந்த இஸ்லாத்தை நமக்காக என்ன செஞ்சிருக்காங்க, எத்தி வச்சுட்டு போயிருக்காங்களே, அந்த நபியை நம்ம எந்த அளவுக்கு நேசிக்கிறோம். அப்ப சஹாபாக்கள் எப்படி சந்தோஷப்பட்டிருக்காங்க, அந்த விஷயத்துக்கு நாங்க சந்தோஷப்பட்ட மாதிரி வேற எதுக்குமே சந்தோஷப்படலைன்னா அந்த அளவுக்கு அவங்களும் நேசிக்கக்கூடியவர்களா இருந்ததால் தான் அந்த விஷயத்துக்கு சந்தோஷப்பட்டிருக்காங்க. இப்ப நம்மள எத்தனை பேருக்கு இந்த சந்தோஷம் வந்துச்சு இந்த ஹதீஸை கேட்கும்போது? அல்ஹம்துலில்லாஹ் நான் நபியை நேசிக்கிறேன், நான் மறுமையில இருப்பேன், ஒரு ஆனந்த கண்ணீர் நம்ம வரக்கூடியவங்களா இருக்கிறோமா? இல்ல நம்ம மனசுல அல்ஹம்துலில்லாஹ் சொல்லக்கூடியவங்களா இருக்கிறோமா? யோசிச்சு பாக்கிறோமா இந்த மாதிரி விஷயத்துல?
இல்லையா? புகாரில இதே 7153வது ஹதீஸ்ல இன்னொரு அறிவிப்புல சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் வந்து எந்த முன்னேற்பாடோ பெரிய அளவுல நோன்போ தொழுகையோ தானம் தர்மங்களோ நான் செஞ்சு வைக்கல. பெரிய அளவுலனா ஏதோ செய்யறாங்கன்னு அர்த்தம். ஆயினும் நான் அல்லாஹ்வையும் அவர் தூதரையும் நேசிக்கிறேன் அப்படின்னு அந்த மனிதர் சொல்ற உடனே, நீ யாரை நேசிக்கிறாயோ அவரோட தான் இருப்ப அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மறுமையில சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது மறுமையில நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம் தானே. அல்லாஹும் வந்து குரான்ல சொல்றான், அல்லாஹ் இந்த ஹதீஸ் இருக்கிற மாதிரி குரான்ல சொல்றான். சுப்ஹானல்லாஹ், யாருக்கு இந்த பேரு கிடைக்கும்? இந்த மாதிரி ஒரு சிறப்பு நமக்கு கிடைக்குதுன்னு சொல்றான் அல்லாஹ். அல்லாஹுக்கும் இந்த தூதருக்கும் யார் கட்டுப்பட்டு நடக்கிறாங்களோ அவ்வளவுதான். நீங்க வேற எதுவும் பெருசாலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டு நடந்துட்டோம் அப்படின்னாலே அவங்க யார் யாரோட இருப்பாங்க தெரியுமா? அல்லாஹுடைய அருள் பெற்ற நபிமார்கள். நமக்கு யாராவது நல்லவங்களோட சேர்த்து வையின்னு சொல்றதே நம்மளுக்கு பெரிய விஷயமா இருக்கு. அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டுட்டா அல்லாஹுக்கு பிடித்தமான அவனுடைய அருளுக்குரிய நபிமார்கள், உண்மையாளர்கள், சித்தியீன்கள் சொல்றோம் இல்லையா, உண்மையாளர்களோட, உயிர் தியாகிகள், ஷஹீதுகளோட மற்றும் நல்லோரோட இருப்பாங்க. அவங்க தான் மிக சிறந்த நண்பர்களா இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல 4வது அத்தியாயம் 69வது வசனத்துல சொல்றான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய இந்த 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 ஒரு விஷயம் மட்டும் நம்மளுக்கு வாழ்க்கையில நடந்துச்சுன்னா இதை விட வேற என்ன இருக்கு? நம்ம வேற எதற்கு ஆசைப்பட்டவங்களா இருக்க போறோம்? யோசிச்சு பாருங்க. நமக்கு ஒரு நீ எந்தாப்பா நீ இவங்களோட இருப்ப. இப்ப நம்ம இந்த உலகத்துல யாராவது ஒரு பிடிச்சவங்கள நம்மளுக்கு நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாத சில பேர் விரும்பக்கூடியவங்களா இருப்போம். அவங்களோட நம்ம சேர்த்து வைக்கணுன்றதே அல்லாஹ் மறுமையில நம்மளுக்கு மிகப்பெரிய பாக்கியமா நினைப்போம். அதுவும் அவங்க நபிமார்களோட, சித்திகீன்களோட, சுஹதாக்களோட, சாலிஹீன்களோட இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம துவால சும்மா செய்வோம், யா அல்லாஹ் என்ன நபிகளோ அன்பியாக்களோடையும் சாலிஹீன்களோட சித்திகீன்களோட சுஹதாக்களோட சேர்த்து வைன்னு சும்மா வாய்க்கு வந்த மாதிரி சொல்லுவோம். அது வெறும் வாயால உதட்டால கேட்கிற துவா. ஆனா உண்மையாவே நீ இதை செய், நான் சேர்த்து வைக்கிறேன்னு அல்லாஹ் நமக்கு வாக்கு கொடுக்கறான். அவங்க உண்மையான நண்பர்கள்னு அல்லாஹ் சொல்றான். ஹசனன் உலாய்க்க ரஃபீக்ன்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்லுவான். ரஃபீக்னா நண்பன், தோழனை தான் சொல்லுவாங்க, ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க அரபி மொழியில. அப்ப அந்த ரஃபீக்கா, நமக்கு ரஃபீக்கா யார் இருக்கிறா? காரணம் நம்ம அல்லாஹுடைய தூதரையும் அல்லாஹையும் கட்டுப்பட்டதின் காரணமா நம்ம மறுமையில இருக்க போற நபர்கள் யாரு பாருங்களேன். அப்படியே நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம், அந்த சபையில இவங்கெல்லாம் இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபையில நம்ம போய் உக்காடுறோம். நாம அந்த சபை, நம்மளோட சபை அவங்களோட சேர்ந்து இருக்குதுன்னும் போது, ஒரு கல்யாணத்துக்கு பெருசா யாரோ ஒரு அரசியல்வாதியோ இல்லை ஒரு நடிகரோ யாரோ ஒருத்தவங்க எல்லாருமா சொல்ல பெரிய ஆளுன்னு நினைக்கிற ஒரு ஆள் யாரோ வச்சுக்கோங்க, கிரிக்கெட்காரன் யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு போனாலே நம்ம ஊரெல்லாம் பீத்திப்போம். ஏ நான் அந்த இடத்துக்கு போயிருந்தேன், நானும் அந்த இடத்துக்கு போயிருந்தேன், அவங்க வந்திருந்தாங்க, அவங்க வந்து நான் பார்த்தேன் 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 பார்த்தேன்னு சொல்லிப்போம். இது உலகத்துல இருக்கிறவங்க ஒன்றும் பெருசா அவங்க செஞ்சது கூட இருக்க போறதில்லை. உலகத்துடைய விஷயத்துல ஒரு நபர் வந்ததுக்கே நம்ம இப்படி சொல்றோமே, மறுமையில இத மாதிரி ஒரு சபை, சுபஹானல்லாஹ், இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல வர்றது யாரு? நபிமார்கள். ஒரு நபி இல்ல, அன்பியாக்கள், நபிமார்கள். சுபஹானல்லாஹ். நம்ம யோசிச்சு பார்த்துருக்கிறோமா? இது மாதிரி எல்லாமே அல்லாஹ்க்காக உயிர் கொடுத்த சித்தியீன்கள், அல்லாஹ் சுஹதாக்கள், அல்லாஹ்வை உண்மைப்படுத்திய சித்தியீன்கள், அல்லாஹ்க்காகவே நன்மை செய்த சாலிஹீன்கள், எப்படி இருக்கும் அந்த இது. அப்ப நம்மளுடைய செயல்களை குறித்து நம்ம எவ்வளோ யோசிக்கிறோம், நம்ம எப்படி நம்ம வந்து நபிக்கும் நமக்குமான உறவு இருக்கு அப்படின்றத நம்ம ஒரு ஒரு முறையும் யோசிச்சு பார்க்கணுன்றதுக்காக தான் அல்லாஹ் இவ்வளவு நினைவூட்டுதல்களை நமக்கு தரான். ஏன்னா உஹது போர்ன்றது நம்ம இஸ்லாமிய வரலாற்றுல மடக்க முடியாத ஒரு போர்க்களம் இல்லையா? எல்லா திசையிலிருந்தும் ஆபத்து வந்து சூழ்ந்து வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த உஹது போர்க்களம் நம்மளுக்கு பத்ர் போர்ல கிடைச்ச வெற்றியை மைண்ட்ல வச்சுக்கிட்டு உஹது போர் வெற்றி மாதிரியான ஒரு வந்துட்டு அப்படியே அப்படி ஒரு தோல்வியின் பக்கம் நகருது. எதிரிகளுடைய அந்த தாக்குதல்ல முஸ்லீம்கள் சின்ன பின்னமா ஓடுறாங்க. அந்த போர்க்களமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எதிரிகள் யார் முஸ்லிம்கள் யாருன்னு தெரியாத அளவுக்கு மாறி போயிடுச்சு இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை குறி வச்சு தாக்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, எதிரிகள் வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எனக்காக இவங்களோட எதிர்த்து போரிடுவங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது அன்சாரிகள்ல இருக்கிற 7 நபர்கள் ஒரு ஒரு நபரா வந்து தன்னுடைய உயிரை கொடுக்குறாங்க. இவங்க சொர்க்கத்துல என்னோட இருப்பாங்கன்ற ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க அங்க ரசூலுல்லாஹ். எனக்காக இங்க யாரு வந்து இந்த இடத்துல எனக்காக நிப்பீங்க, அவங்க என்ன மறுமையில சொர்க்கத்துல என்னோட இருப்பீங்கன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக தங்களுடைய உயிரை 7 நபர்களுமே இழக்கிறாங்க. ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா இப்படியே வந்து 7 தடவையும் நடக்குது இதே மாதிரி சொல்றாங்க. அன்சாரி தோழர்கள் அனைவரும் கொல்லப்படுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க குறைஷிகள் அந்த 2 பேரை நோக்கி, 2 பேர் அங்க குறைஷிகள் இருக்காங்க, 7 பேர் அன்சாரிகள் இருக்கிறாங்க. அன்சாரிகள் தான் வந்துடுறாங்க.
நீங்கள் வந்து அன்சாரிகள் வந்து இந்த மாதிரி குறைஷிகள் மாதிரி நடந்துக்கல அப்படின்னு அவங்க அந்த இடத்துல பதிவு பண்ணுறாங்க. அகமதுல 14,056வது ஹதீஸா இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அல்லாஹ்வின் தூதர் அவங்க சொர்க்கத்தில் தமக்கு நண்பர் அப்படின்னு ஒரு துருப்பு சீட்டு, சின்ன ஒரு விஷயம் எனக்கு மறுமையில் எந்த அளவுக்கு அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தா ஒரு போர்க்களத்தில் தங்களுடைய உயிர் போயிடும்னு தெரிஞ்சும் போய் திரும்ப திரும்ப ஒருத்தவங்க போய் சாவுறாங்க, இன்னொருத்தவங்க போனால் செத்துருவோம்னு தெரிஞ்சு போய் நிற்கிறாங்க, ரெண்டு பேர் மௌத்தாயிட்டாங்க, மறுபடியும் ஒரு ஆள் போய் நிற்கிறாங்க, மூணு மௌத்தாயிட்டாங்க, நாலாவது போய் நிற்கிறாங்க. நம்மலாம் கிட்ட போவோம், ஏய் போகாத போகாதன்றுவோம். இந்த தியாகத்தை கண்டு நெகிழ்ந்து போன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நெருக்கடியான நேரத்தில் என்னுடைய உயிரை காக்க அன்சாரிகள் செஞ்ச தியாகத்தை என்ன செய்யறாங்க, நீங்க உங்களோட இவங்க முந்திட்டாங்க அப்படின்னு அவ்வளோ ஒரு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய நோக்கம் என்ன, மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அன்பை பெறணும், மறுமையில அவங்களோட இருக்கணுன்ற ஒரு ஆசை தான் அவங்கள என்ன செஞ்சுச்சு, அவங்கள எல்லாரோட இருக்க செஞ்சுச்சு இல்லையா? ஏன் இன்ஷா அல்லாஹ். அப்போ இன்னைக்கு நம்ம சில விஷயம் எல்லாத்தையும் பார்த்துருக்குறோம். நபியோட நம்ம எப்படி இருக்கணும், நமக்கு நம்மள நபியோட உறவு எப்படி இருக்கு, நான் இத்தனை நாளாக நான் இப்படி இருந்துட்டேன்னா அப்போ நான் எப்படி என்னை மாற்றிக்கலாம், என்னுடைய விஷயங்களை நான் இன்னும் என்ன நான் வந்து முயற்சி செய்து மாற முயற்சி செய்யணும் அப்படின்றது தான் நம்மளுடைய அடுத்த கட்டமாக இருக்கணும். இன்றைக்கும் நான் ஹதீஸை வந்தேன், கேட்டேன், சில விஷயங்கள்ல எனக்கு புரிஞ்சிச்சு, புரிஞ்சதோட போகக்கூடாது. இதை நம்ம என்ன செய்யணும், என்னுடைய வாழ்நாளுக்கு இந்த விஷயங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவளா இருக்கணும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். நானும் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், என்னுடைய உள்ளமும் கேட்டுக்கிட்டே இருக்கு, ஆனா ஒரு மாற்றமும் என்னுடைய உள்ளத்துல நிகழல. அதே கோபம், அதே பொறாமை, அதே அந்த என்னென்ன இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு, என்கிட்ட ஒரு விஷயமும் மாத்தல அப்படின்னா கேட்கறதுல ஒரு பிரயோஜனம் இல்லைல்ல. அப்ப அந்த செயலுக்கு இன்ஷால்லா என்ன செய்யணும், கொண்டு வரணும். ஏன்னா இதோட முடியல. இன்ஷால்லா இதோட தொடர்ச்சி இன்னும் நம்ம பார்க்கலாம். எந்த அளவுக்கு சஹாபாக்கள் அவங்களோட அந்த தொடர்பு வச்சிருந்தாங்க, அவங்களுக்குமான நட்பு எப்படி இருக்கு, நாம எப்படி இருக்கிறோம், இதுதான் நம்மளுடைய இந்த பாடமே. ஸோ இன்ஷா அல்லாஹ் அப்ப இது எதெல்லாம் கேட்டோமோ இதை நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கொண்டுட்டு வந்து இந்த விஷயத்தை அப்படியே நன்மையா மாத்தி மறுமையில சொர்க்கத்துக்கு நுழையக்கூடிய ஒரு நன்மக்களா நம்ம அனைவருமே அல்லாஹ் மாற்றி தரணுன்ற துவாவோட எனது இன்றைய உரையை நான் முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.